ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நடந்த எல்லாவற்றை பற்றியும் என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஏனென்றால் எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பவன் நான் அல்லவா? இது எனக்கு நடக்குமா, இது எனக்கு நடக்காதா என்ற யோசனைகளை பிறரிடம் சென்று கேட்டுக்கொண்டே இருக்காதே. நடக்க வேண்டுமா நடக்க கூடாதா என்றும் முடிவெடுப்பவன் நான். நானே இங்கு சர்வாதிகாரன். சகலமும் என்னுள் அடங்கியே இருக்கும் இந்த சர்வாதிகாரனை அப்பாவாக பெற்ற நீ எதற்காக கலங்கிக் கொண்டே இருக்கிறாய்? நானே அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளராக இருதயத்தில் அமர்ந்திருக்கிறேன். இந்த உலகில் கண் அசையும் அசைவற்ற சர்வ ஜீவ ராசிகளையும் நானே அரவணைக்கின்றேன். இப்பிரபஞ்சம் என்னும் தோட்டத்தை நானே கட்டுப்படுத்துபவன், ஆட்டி படைப்பவன். எல்லா வர்க்கங்களின் மூலமாதா நானே. நானே எல்லா உணர்ச்சிகளையும் உந்துபவன் நானே. இங்கு சர்வாதிகாரியும் ஒரு முறை நடக்கும் என்று நான் வாக்களித்து விட்டால் அது சர்வ நிச்சயமாக நடக்கும். இது நடக்க தேவையில்லை என்று முடிவெடுத்து விட்டால் அது நடக்காது. ஏனென்றால் மீண்டும் கூறுகின்றேன், நானே இங்கு சர்வாதிகாரி. இப்பொழுது உன் மனதில் ஓடும் என்ன ஓட்டங்களை அறிந்தே இருக்கின்றேன். ஆனால் மகளே, ஒன்றை புரிந்து கொள். பழி வாங்குவதால் எதிரில் உள்ளவர்கள் மட்டும் வீழ்வதில்லை. அவர்கள் அக்குணம் படைத்தவர்கள்தான். ஆனால் நீயோ அப்படி இல்லை. உன் பண்புகள் வேறு. நீயும் பழி வாங்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்களின் வடிவங்களில் நீயும் ஒன்றாய் மாறுகின்றாய். அப்படி நீ மாறினாய் என்றால் நீயும் வீழ்ந்து உன்னிடம் உள்ள நற்பண்புகளும் வீழ்ந்துவிடும். அது உன் நிம்மதியின் கதவை மூடிவிடும். அந்த கதவிற்குள் சிக்கிக் கொள்ளாதே குழந்தையே. நீ சிக்கிக் கொள்ள மாட்டாய் என்பதும் எனக்கு நன்கு தெரியும். ஆனால் இந்த அறிவுரை உன் ஆன்மாவிற்கல்ல, மாயை நிறைந்த உன் மனதிற்கு மட்டுமே. அதனால் உனக்கு அரணாய் எந்த ஈர்ப்புகளும் நெருங்காமல் நானே பார்த்து கொள்வேன்.
உன் மனதில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவன் நானாக இருந்தும் உன்னை விடுவிக்க நானும் உன் மாயைகளுடன் போராடிக் கொண்டுதான் இருக்கின்றேன். அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விடுவிக்க, உன்னை காப்பாற்ற அத்தனை ரூபங்களையும் எடுத்தே தீருவேன். உனக்குள் உன்னை முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன் எண்ணங்கள், சிந்தனைகள் என எல்லாவற்றில் இருந்தும் உன்னை நான் விடுதலை செய்வேன். உன் மனதை காயப்படுத்தும் உன் மனதிற்கே இந்த நிலைமை என்றால் வெளியில் உன்னை காயப்படுத்துபவர்களை நான் சும்மா விடுவேனா? அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. இன்று உனக்கு நான் ஒரு உண்மையை சொல்ல வந்துள்ளேன். தயவு செய்து ஒரு நான்கு நிமிடம் கேள். ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வில் பல நிகழ்வுகள் நடக்கின்றது. சில நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரலாம், சில நிகழ்வுகள் கவலையும் தரலாம். தினமும் நாம் பல நபர்களை சந்திக்கின்றோம். அவர் ஒவ்வொன்றும் நமக்கு ஏதேனும் கற்பிக்கலாம், அல்லது நம்மால் அவர்களுக்கு ஏதேனும் கற்பிக்கப்படலாம். சில நபர்களும் சில பொருட்களை நம்மிடம் விட்டு செல்கின்றனர், சில பொருட்களும் விட்டு செல்கின்றன, சில நம்மை தேடி வந்தடைகின்றன. இவை ஒவ்வொன்றுக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். நாம் அனைவரும் நம் இறைவனால் கவனிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். நமக்கு எதுவும் காரணமின்றி நடப்பதில்லை. செல்லமே, இங்கு பிரச்சனை என்னவென்றால் அனைவரும் காரணத்தை தேடி அலைவதுதான். உண்மையில் அது நம் சிற்றறிவிற்கு எட்டாத ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆக நிகழ்வுகளுக்கான காரணங்களுக்கு போராடாமல் அனைத்தையும் நிகழ்த்துபவன் நான். என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை படைத்த என்னை முழுமையாக நம்பு. என்னை முழுமையாக நம்பும்போது நான் படைத்த அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்று புரியும். நிகழ்த்துபவனை முழுமையாக நம்பு போது நிகழும் அனைத்தும் உன் நன்மைக்காகவே என்று நம்பு என்றும் புரியும். நடப்பவை அனைத்தும் நல்லதுக்கே கண்மணி. எந்த அளவிற்கு உன் எண்ணம் நேர்மறையாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையும் நேர்மறையாகவே இருக்கும். எந்த அளவிற்கு நல்ல எண்ணங்கள் உன்னுள் இருக்கிறதோ அந்த அளவிற்கு இறைவன், அதாவது நான், உன்னை அசைக்க முடியாத சக்தியாவேன். இயற்கையாக குறும்பு பிடித்தவர்கள், அதிக அதிக பிரசங்கிகள், வாய்ச்சாலக்காரர்கள், அவதூறு பேசுபவர்கள், கேலி பேசுபவர்கள், தன்னுடைய தற்பெருமை பற்றியே பேசி வாதம் செய்பவர்கள், இவர்கள் எவருமே என் முக்கியத்துவத்தை அறிய மாட்டார்கள். இருந்தாலும் அவர்கள் எதிர்பார்ப்பையும் மீறி என் பொற்பாதங்களில் தரிசனம் செய்யும் தருணம் வரும். அவர்களின் பூர்வ ஜென்ம புண்ணியத்திற்கான பலனே என்று புரிந்து கொண்டால் அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நிச்சயம் அவர்களின் வாழ்க்கையை நான் நல்லபடியாக அமைத்து தருவேன். நான் நல்லதையே நடத்தி காட்டுவேன். நேர்மறையாக இருந்தால் போதும், நிச்சயம் நல்லதே நடக்கும். நீ உனக்காக யோசித்ததை விட, உனக்காக என்னிடம் வேண்டுதல் வைத்ததை விட, உன் குடும்பத்திற்காகவும் உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளுக்காகவும் தானே அதிகமாக யோசிக்கிறாய், கவலைப்படுகிறாய், எல்லாமே என்னிடம் கேட்கிறாய். அப்படி இருக்கும்போது உன்னுடைய தகப்பனாக இருந்து உனக்கான விஷயங்களை நான் தானே சரி செய்ய வேண்டும். உனக்கு வரப்போகின்ற பிரச்சனை பற்றி உன்னிடம் சொல்லி உன்னை கவனமாக இருக்கும்படி எச்சரிப்பதற்காகத்தான் அப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னதான் நான் உனக்கு துணையாக உன்னுடனே இருந்தாலும் நீயும் ஒரு சில விஷயங்களை புரிந்து கொண்டு கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் விழிப்புடனும் இருக்க வேண்டியது அவசியம்தானே. அதுதானே உனக்கு கால காலத்திற்கும் பாதுகாப்பாக இருக்கும். உன்னை சுற்றி சில மாயை வலைகளும் சில மாயை உறவுகளும் சூழ்ந்து இருந்ததை உணராத அப்பாவி குழந்தையாக நீ இருக்கிறாய். உனக்கே தெரியாமல் உன்னை வீழ்த்துவதற்கான சதி திட்டமும் சில போராட மனதில் ஓடி கொண்டிருக்கிறது. உன்னுடனே நெருக்கமாக இருந்து கொண்டு உன் முகத்திற்கு நேராக சிரித்து பேசிக்கொண்டு உன்மேல் பாசமாக இருப்பது போல் காட்டிக்கொண்டும் உன் முதுகுக்கு பின்னால் உன்னை வீழ்த்துவதற்கு தாழ்த்துவதற்கு காலத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கின்ற சில பேர் உன்னை சுற்றி இருப்பதை புரிந்து கொள் செல்லமே. ஆனால் இது தெரியாமல் நீ அவர்களிடமே சென்று உன்னுடைய கஷ்டத்தை பகிர்ந்து கொண்டு வேதனையும் வெளிப்படுத்துகிறாய். உன் வேதனையை அவர்களுக்கு மகிழ்ச்சி தருவதை உணராமல் உனக்கான ஆறுதலை அவர்களிடமே சென்று தேடுவதை என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை குழந்தையே. அதனால்தான் உன்னிடம் பேசுவதற்காக அவசரமாக ஓடி வந்தேன். இதனால் உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கிறாயா? உன்னுடைய கவலையும் வருத்தமும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயமும் அவர்களுக்கு தெரியாமல் இருக்கின்ற வரைதான் உனக்கு பாதுகாப்பு. இல்லை என்றால் உன்னுடைய பலவீனம் அவர்களுக்கு எளிதாக புரிந்துவிடும். எங்கு அடித்தால் உனக்கு வலிக்கும், யார் யார் உன்னுடைய பலம், எது உன்னுடைய பலவீனம் என்று எல்லாவற்றையுமே புரிந்து கொண்டு அதன் மூலமாக உன் காலை வாரிவிட திட்டம் தீட்டி விடுவார்கள் செல்லமே. அதனால்தான் உனக்கு அப்பா அடிக்கடி சொல்கிறேன், உன் மனதில் இருக்கின்றது நல்லதோ கெட்டதோ, இன்பமோ துன்பமோ, எதுவாக இருந்தாலும் உன் அப்பாவான என்னிடம் பகிர்ந்து கொள் என்று சொல்வேன். நீ என்னிடம் சொல்கின்ற விஷயங்களை நான் என் செவிகளில் தாண்டி விடுவதில்லை. அதற்கு பதிலாக அதை சரி செய்வதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவேன். நீ கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.